ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்திலேருந்து சூப்பராக கீரை லாஸ்ட் டைம் பறித்தோம் இல்லைங்களா, அந்த கீரை வந்து வளர்ந்துருச்சு, பூ விட்டுருச்சு. இனிமேல் அதை நம்ம வச்சுருக்க முடியாது. ஸோ அதை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற மின்ட்டு, ஆர்கானோ, பெப்பர்மெண்ட் இதெல்லாம் நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், என் கூட வாங்க. நம்ம தக்காளி எல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்காங்க, பூ விட்டுருக்காங்க எல்லோரும். கேபேஜும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கத்திரிக்காய் செடியில் பூ விட்டுருக்கு, ஆனால் இன்னும் நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் அதில் காய் வர மாதிரி தெரியல. இப்போ பாருங்கள், நம்மளோட கீரை ஸ்பினச் வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இதை வச்சுருந்தோம், பெருசாகிற வரைக்கும் வச்சுருந்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் உட்டியாக மாறிடும், கொஞ்சம் கசப்புத்தன்மையோடு இருக்கும். அதனால் நம்ம கீரைகளை எடுத்துடலாம். லாஸ்ட் டைம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது இந்த ஹைட்டில் தான் இருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த லீவ்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஹைட்டில் தான் இருந்தாங்க லாஸ்ட் டைம். இப்போது எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ பேர் வளர்ந்துட்டாங்க. கொஞ்சம் கீரையும் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதுக்கு மேலே இது வளர்கிறதுக்கு வச்சோம்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம இப்போவே அதை எடுத்துடலாம். நம்ம போட்டது பேபி ஸ்பினச் தான்றதுனால இந்த ஸ்பினச்சை நம்ம இதுக்கு மேலே பெருசாகணும்னு வைக்க தேவையில்லை. இந்த பாட்டில் நான் வந்து பீட்ரூட் போடலான்னு இருக்கேங்க. பீட்ரூட் இல்லைன்னா கேரட் போட போகிறேன். இதை எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு வெக்கேஷன் ரோட் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். போயிட்டு வந்துட்டு நான் வந்து கேரட் இதில் போடலான்னு இருக்கேன். பாருங்கள், நமக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு, ஸ்பினச். இதை இன்றைக்கி நம்ம பருப்போடு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போது இருக்கிற மின்ட்டை பறிச்சுக்கலாம். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நல்ல மெச்சூர்டு மின்ட் இருக்குது. இந்த பாட்டில் நான் சீட்ஸ் போட்டேன். அந்த சீட்ஸ் எல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா அந்த விளைஞ்சதை நான் சின்ன சின்ன பாட்டில் போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சம்மர் விட்டுட்டு நெக்ஸ்ட் சம்மரில் இது நல்லா வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் நான் விற்றுடுவேன். அதே மாதிரி இதில் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து லாவெண்டர்ஸ். இந்த மின்ட்டெல்லாம் நம்ம கீழே இருந்தே நல்லா வெட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் இவங்க வந்து திருப்பியும் வளருவாங்க. அது ஒரு சிக்னல் அவங்களுக்கு, இந்த செடிக்கு. ஓகே, நம்ம இலையெல்லாம் போயிடுச்சு, நம்ம திருப்பி வளரணும். அப்போ தான் நமக்கு நிறையா புது இலைகள் கிடைக்கும். மின்ட்டை அப்படியே விட்டுட்டோம்னா அது அப்படியே இந்த மாதிரி பழுத்து வந்துடும், வேஸ்ட்டாக தான் போகும். இவ்வளோ தூரம் இப்படி வெட்டினா கூட அவங்க திருப்பியும் முளைச்சி வருவாங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக வெட்டிட்டு காமிக்கிறேன். நமக்கு இவ்வளோ மின்ட் கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த பாட் பார்த்திங்கன்னா நான் ஆழமாக வெட்டி விட்டுருக்கேன். இப்போ இதில் இருக்கிற அந்த காஞ்ச இலைகள் எல்லாம் நீங்கள் இதிலேயே விடாமல் அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கு போட்டிங்கன்னா இதில் பூச்சி எல்லாம் வந்து நிறைய பூச்சி வராது. ஏன்னா இந்த இலைகளுக்கு மின்ட்டில் இருக்கிற இந்த ஸ்மெல் வந்து இந்த பெஸ்ட்டுக்கெல்லாம் சிலதுக்கு பிடிக்காது. அதனால பக்கத்தில் இருக்கிற இந்த செடிங்களெல்லாம் பாட் இருந்ததுன்னா வேறு செடிகள் வளர்த்துனீங்கன்னா அதில் போட்டுருங்க. இந்த மின்ட்டில் இருக்கிற ஸ்மெல் வந்து அவங்கள ரிப்பல் பண்ணும். நம்ம மின்ட் பறிச்சிட்டோம். அடுத்தது நம்ம பெப்பர்மின்ட் போய் பறிக்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட பெப்பர்மின்ட் இங்கே இருக்குது. இவங்களும் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, பெருசாகிட்டாங்க. இவங்களையும் நம்ம பறிச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா தான் இவங்க நல்லா பெருசாக வருவாங்க. இல்லைன்னா உயர உயரமாக வளர்ந்து நமக்கு பூ விட்டுரும். அது அப்புறமா அதில் சீடெல்லாம் கலெக்ட் பண்ணுறதா இல்லைங்க, பூ விட்டு நிறைய ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த செடியெல்லாம் நல்லா வளருவாங்க. இன்னும் நிறைய இலைகள் நமக்கு கொஞ்சம் டெண்டராக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப முத்தி போயிருக்கும். இதில் நம்ம டீ போடலாம், சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ் மின்ட் டீ பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்துட்டோம். திருப்பி நம்ம ஆர்கேனை பறிக்க போகலாம் வாங்க. இதுதான் என்னோட பேக்யார்டில் இருக்கிற இன்னொரு வெஜிடபிள் கார்னர். இங்கே இந்த வருஷம் நான் கார்ன் போட்டிருக்கேன். கீழே எல்லாம் ஆனியன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒயிட் ஆனியன்ஸு. அப்புறம் இங்கே வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன். இங்கே பீன்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. பாவக்காய் செடி, இது சொரக்காய். இது நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இது வந்து வாக்கிங் இஜிப்சியன் ஆனியன்னு சொல்லுவாங்க. நம்மளோட சின்ன வெங்காயம் மாதிரிங்க. ஆனால் வெங்காயம் இந்த செடியோட மேலே தான் பூ விட்டு முளைக்கும். நம்ம சின்ன வெங்காயம் மாதிரியே தான் இருக்கும் இது. இதுதான் வந்து சோயா பீன்ஸ். பாருங்கள், குட்டி குட்டியாக வந்திருக்காங்க நம்மளோட சோயா பீன்ஸ் செடி. இதெல்லாம் பொட்டேட்டோஸுங்க. இதெல்லாம் வந்து இந்த குட்டியாக இருக்கிற செடி பாருங்கள். இது வந்து ரோஸ் கலரில் இருக்கும், ரோஸ்மேரி பொட்டேட்டோஸ்னு சொல்லுவாங்க அந்த பொட்டேட்டோஸ். அப்புறம் இந்த பெருசாக இருக்கிறது வந்து எல்லோ பொட்டேட்டோ, எல்லோ யூக்கான்னு சொல்லுவாங்க அந்த பொட்டேட்டோ. இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே இருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் ஆர்கானோ. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது பூ விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும். பூ மலர்றதுக்கு முன்னாடி இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும். நம்ம பீட்சா மேலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஃப்ளேவரிங் இதாக போடுறோம் இல்லையா, அந்த ஹர்ப் தான் இது. இதுவுமே அப்படிதாங்க. நம்ம மற்ற ஹர்ப் மாதிரி மின்ட் மாதிரி நல்லா கட் பண்ணி விட நல்லா தழைஞ்சு வரும். நம்ம இதை என்ன பண்ணலான்னா, டீஹைட்ரேட் பண்ணி காய வச்சுட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக இல்லை, கொஞ்சம் கோர்ஸாக நம்ம அரைச்சிட்டோம்னா நம்ம பீட்சா பண்ணும்போதோ பாஸ்தா பண்ணும்போதோ ஏதாவது மீட் ஐட்டம்ஸ் பண்ணும்போதோ மீட் டிஷ்ஷஸ் பண்ணும்போது இதை மேலே நம்ம தூவிக்கலாம். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். நமக்கு இவ்வளோ ஆரிகானோ கிடச்சிருக்குங்க. இதெல்லாம் நம்ம காய வச்சு பொடி பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான ஹார்வெஸ்ட்டுங்க இன்றைக்கி. சூப்பராக நம்ம ஆரோக்கியானோ பறிச்சிருக்கோம். இங்கே ஸ்பினச் இருக்குது, மின்ட் இருக்குது, புதினா, அப்புறம் இது பெப்பர்மின்ட். இவ்வளோ சூப்பரான பாஸ்கெட், ஹெல்தி பாஸ்கெட் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் திருப்பி பார்க்குறேன். பாய்.
இந்த மாதிரி நான் நம்மளோட ஹர்ப்ஸை கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். பெப்பர்மின்ட்டை, இது வந்து ஆர்கானோ. இதெல்லாம் இப்படி கட்டி வச்சுருக்கனால ஒரு வாரத்துலேயே நல்லா காஞ்சிடும். இது நம்ம இயற்கையாக இதை நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்ம வேணால் ஏர் ஃப்ரையரும் யூஸ் பண்ணலாம். நான் ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கட்டி வச்சு ட்ரை பண்ண போகிறேன்.